நீங்க எல்லாருமே முக்குத்தி அம்மன் படம் பார்த்திருப்பீங்க அதுல நீங்க பாக்காத காட்சியை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம் முக்குத்தி அம்மன் படத்துல அம்மனுக்கு திருப்பதி வெங்கடாஜலபதியை படிக்காது ஆர்ஜே பாலாஜி குடும்பத்தோட திருப்பதி போகணும்னு சொன்னதும் நான் கடவுள அபர் கடவுளான்னு கேட்கும் அந்த படத்துல ஆர்ஜே பாலாஜியுடைய கடைசி தங்கச்சி மதம் அக்செப்ட் பண்ணிக்கிற முக்குத்தி அம்மன் நான் கடவுள ஜீசஸ் கடவுளானு கேட்காது லாஜிக் மிஸ் நாலு புள்ள பெத்த ஊர்வசி ஒரு பெரிய மனுஷி திருப்பதிக்கு போகணும்னு சொல்லும் போது கோவப்படுற முக்குத்தியம்மன் வீட்டில் இருக்கிற சிறுவண்டு மதம் மாறினது ஒன்றும் கேட்கல இந்த படத்தில் கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பொட்டும் எதிராட்ச கொட்டையும் போட்டு விட்டுருப்பாங்க ஆனால் கிளைமேக்ஸ் வரைக்கும் அந்த குட்டி பொண்ணுக்கு திருநீரோ ருத்ராட்சமோ இருக்காது அந்த அளவுக்கு அந்த விவரம் தெரியாத புள்ளை மதம் மாறினதை மதிக்கிறாங்க மூக்குத்தியம்மனும் இந்த படத்தோட டேரக்டரும் சரி ஆறாவது படிக்கிற பொண்ணு ஏன் மதம் மாறணும் பிள்ளைய படிக்க அனுப்பிச்சா படிப்பு சொல்லி கொடுக்காம விவரம் தெரியாத பிள்ளைய மதம் மாத்துறதை பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்கல முக்குத்தியம்மன் ஏன்னா ஜீசஸ் அம்மனோட ஃப்ரெண்டு ஜீசஸ் என் ஃப்ரெண்டு தான் படத்தோட ஆரம்பத்துல ஒரு ஹிந்து சாமியார் கடவுள் பேரை சொல்லி ஒரு வருஷத்துல சம்பாதிச்ச பணம் மட்டும் இருபதாயிரம் கோடினு சொல்லுவாரு அர்ஜய் பாலாஜி அவர் பதஞ்சலி பாபா ராம்தேவ சொல்றாரு இருபதாயிரம் கோடி லாபம் எல்லாம் இல்ல அவரோட பதஞ்சலி ப்ராடக்ட்டோட ஒரு வருஷத்துக்கான டேர்ன் தான் அது இந்த வருஷத்துல லாபம் நானூத்தி இருபத்தி அஞ்சு கோடினு சொல்றாங்க ஆர்ஜே பாலாஜி சொல்ற மாதிரி அவர் கடவுளை வச்சு ப்ராடக்ட் வைக்கல நம்ம நாட்டுல எல்லாரும் மறந்த ஆயுர்வேதத்தை திருப்பி கொண்டு வந்தார் சும்மா ஆயுர்வேதம் நல்லது நல்லதுன்னு வியாக்யானம் பேசாம அதோட நன்மைகளை பயன்படுத்தி சோப்பு பேஸ்ட் ஷாம்புன்னு விற்க ஆரம்பிச்சார் அது வரைக்கும் வெறும் கெமிக்கல்ஸா நம்ம கிட்ட வித்துக்கிட்டு இருந்த ஃபாரின் கம்பெனிஸ் இவரோட வளர்ச்சியை பார்த்து வேற வழி இல்லாம ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ல இறங்க ஆரம்பிச்சாங்க சுவாச புத்துணர்ச்சி கொடுக்கும் கோல்கேட் இப்போ வேத சக்தி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு நிறம் திடம் சுவைனு வித்த டீ தூள் எல்லாம் அஸ்வகந்தம் அதிமதுரம் துளசின்னு ஆயுர்வேத பாஷை பேச வச்சார் பாபா ராம்தேவ் நடிகைகளை சீயக்காய் ஜாதிக்காய்னு மூலிகைகளின் குணநலங்களை பேச ஆரம்பிச்சது இந்தியர்களுடைய பழம்பெரும் மருத்துவ முறையான ஆயுர்வேதத்தை மீட்டதும் அவர்களுடைய ஆரோக்கியத்தை காத்ததும் ஆயுர்வேத ப்ராடக்ட் கொடுக்கலன்னா நாம இந்தியால விற்க முடியாதுன்னு ஃபாரின் கம்பெனிஸ்க்கு புரிய தான் பாபா ராம்தேவ் பண்ண புரட்சி ஆனா முக்குத்தி அம்மன் பாபா ராம்தேவ் ஏன் ஷாம்பு விற்கிறாருன்னு கேக்குது தரமான பொருளை இந்தியாக்குள்ள வித்து நானூத்தி இருபத்தி கோடி லாபம் சம்பாதிச்ச பாபா ராம்தேவ கேள்வி கேட்கிற அம்மன் காஸ்பெல் ஆஃப் ஏஷியாங்கிற சர்ச்சுக்கு போன வருஷம் மட்டும் எட்நூத்தி இருபத்தி கோடி ஃபாரின் ஃபண்ட் வந்திருக்கு ஒரு சர்ச்சோட வருமானம் மட்டும் எட்நூத்தி இருபத்தி அஞ்சு கோடினா இந்தியால எத்தனை சர்ச் இருக்கு ஒரு வருஷத்துல இவங்களுக்கு எவ்வளவு கோடி வரும் கடவுள் பேரை வச்சு சம்பாதிக்கிறது பாபா ராம்தேவா இல்ல மத்தவங்களா இத மூக்குத்தியம்மன் கேட்காது ஏன்னா ஜீசஸ் என் ஃப்ரெண்டு தான் அடுத்து ஆர்ஜே பாலாஜி சாமியார இன்டர்வியூ எடுக்கிற சீன்ல உங்க ஆசிரம் நூத்தி அறுபத்தி மூணு நாடுல இருக்குன்னு சொல்றாரு உலகம் முழுக்க நூறு சென்டருக்கு மேல இருக்கிறது ஆர்ட் ஆஃப் லிவிங் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கருக்கு தான் பல நாடுகள்ல நடக்கிற போர்களை முடிவுக்கு கொண்டு வர அமைதி தூது வர ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் இருந்திருக்கிறார் இலங்கை போர்ல கூட அந்த போரை தவிர்க்க முயற்சி செஞ்சார் அந்த படத்தில் ஒரு ஆன்மீக குரு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யற ஒரு அப்பா தம் மகனோட கிட்னி வாங்க கூடாதுன்னு சொல்றாரு ஏன்னா அந்த பையன் மாற்று மதத்துல கல்யாணமான ரத்தம் அசுத்தமாயிடும் சொல்றாரு இந்த மாதிரி ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் சொல்லிருக்கிறாரா இல்ல இந்த மாதிரி எந்த ஆன்மீக குருவாச்சும் சொல்லிருக்கிறாங்களா இப்படி ஒரு பழிய ஹிந்து சாமியார்கள் மேல போடணும்னா இந்த படம் எடுத்த ஆர்ஜே பாலாஜி மனசுல எவ்வளவு வன்மம் இருந்திருக்கணும் நூத்தம்பது நாடுகளுக்கு மேல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி மக்களுக்கு தியானம் யோகா எல்லாம் சொல்லி கொடுக்கிறாரு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவரையே இவ்வளவு கேவலமா சித்தரிக்கணும் அடுத்தது காட்டு அழிச்சு ஆசிரமம் கட்டின கதை அதே புளிச்சு போன கதையை வச்சு சத்குரு ஜெகிவாசு தேவ் அவர்களை டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க ஆயிரம் முறை அவர் சொல்லிட்டார் ஆசிரமம் பட்டா நிலத்துல இருக்குன்னு கோர்ட்டும் சொல்லிடுச்சு ஆனாலும் திரும்ப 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 அதே புளிச்சு போன போய் நான் ஒரு இன்ச்சு லேண்ட் ஆக்கிரமிச்சிருக்கிறேன்னு ப்ரூவ் பண்ணா இந்தியாவை விட்டே போயிடுவேன்னு பல மீடியால டைரக்டா சொல்லிருக்கிறாரு ஃபாரஸ்ட் லேண்ட் ஒரே ஒரு இன்ச் ஒரே ஒரு இன்ச் எடுத்திருந்தா சொல்லுங்க நான் அப்பவே சொன்னேன் ஒரே ஒரு இன்ச் எடுத்திருந்தா நான் கிளம்பிடுவேங்க இந்த சரி ஒரு இன்ச் எடுக்கல இன்ன வரைக்கும் யாரும் ப்ரூவ் பண்ணல ஏன்னா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை பதினோராயிரம் ஏக்கர் நூத்தி பதினெட்டு கிராமம் அறுநூறு குளம் மூணு ஏறுன்னு அலந்து விடுறாரு ஆர்ஜே பாலாஜி ஈஷா ஆஷமம் இருக்கிறது நூற்றி ஐம்பது ஏக்கர் பக்கத்துல காருண்யா இருக்கிறது எழுநூற்றம்பது ஏக்கர் காருண்யா யுனிவர்சிட்டி யுனிவர்சிட்டிக்குள்ளே சர்ச்சு காருண்யா நகருன்னு அந்த இடத்தையே வளர்ச்சி போட்டிருக்கு ஆனா ஆர்ஜே பாலாஜியும் முக்குத்தி அம்மனும் சத்குருவை டார்கெட் பண்றாங்க காருண்யாவை விட்டுட்டாங்க ஏன்னா ஜீசஸ் என் ஃப்ரெண்டு தான் சத்குருவை டார்கெட் பண்ண காரணம் அவரோட மகா மகாஷிவராத்திரி திருவிழாவுக்கு லட்ச கணக்குல கூட்டம் வருது யோகா தியானம்னு கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுத்தியிருக்கிறாரு வேதம் சாஸ்திரம்னு உபதேசம் பண்ணாம இந்த மண்ணில் வளர்ந்த கலாச்சாரத்தை ஆன்மீகத்தை எளிய மக்களுக்கும் புரியுற மாதிரி சொல்றாரு இதையெல்லாம் விட முக்கியம் அந்த இடத்த சுத்தி இருக்கிற பழங்குடி மக்களை மதம் மாத்திரத்துக்கு பெரிய தடையா இருந்திருக்கிறாரு சகுர் வர அப்படி என்ற பிள்ளைகள்லாம் எடுப்ப அப்படி தூக்குவாங்க பேசுவாங்க சிரிப்பாங்க இத்தனை எல்லாம் செய்வாங்க அப்பா மாதிரி நாங்கள் பாத்துக்குவாங்க இருக்கும் சாமி இல்லைன்னா எல்லாம் கஞ்சி குடிக்க முடியாது அங்கூர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த கஷ்டம் இல்லைங்க என்ற உயிரெல்லாம் நம்ம சாமி ஆனாலே நான் உயிரை புழைச்சிட்டு இருக்கிறேன் நல்ல மாதிரி இப்போ ஈஸா வந்து நல்ல மாதிரி நல்ல மாதிரியே இருக்கிறாங்க நம்ம தப்பு சொல்ல மாட்டோங்க இப்போ தப்ப நாட்டம் எல்லாம் இதெல்லாம் சில பேருக்கு பிடிக்கல சரி ஆர்ஜே பாலாஜி கிட்ட போய் இவ்வளவு பொய் சொன்னியே அந்த போலி பாஸ்டோட சீடி ஏன் தூக்குனேன்னு கேளுங்க அவர் பதிலே சொல்ல மாட்டார் படம் சுமாராக இருக்குன்னு சொல்லிட்டு விட்டு போட்டால் கூட அதை ரீட்வீட் பண்ணுவார் ஆனால் அந்த ஃபேக் பாஸ்டர் சீன் எங்கன்னு கேளுங்க மூச்சே வராது ஜீசஸ் கால்ஸுங்கிறத காட் இஸ் காலிங்னு மாற்றி ஒரே ஒரு சீன் எடுத்தாங்க அந்த சீனை கூட படத்தில் வைக்க விடலை ஹாட் ஸ்டார் டிஸ்னி போன்ற உலக அளவில் பிரபலமான நிறுவனத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த சீனை தூக்க முடியும்னா மிஷினரிகளுடைய ஆதிக்கம் எவ்வளவு தூரம் ஆழமாக வேறு ஒன்றிருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஏதோ ஒரு மதத்துக்கோ எதிரவங்களா இல்ல அதுக்காக நம்ம ஆன்மீக நம்பிக்கையை சிலுவையில் அறையும் போது வேடிக்கை பார்க்க கூடாது குறைந்தபட்சம் ஒரு கேள்வியாச்சும் எழுப்பணும் நம்ம இன்னைக்கு கேட்கிற கேள்விதான் மாற்றத்திற்கான விதை நன்றி